Very happy Christmas and a very very happy new year that's coming up. இப்போ நீங்கள் எல்லாமே சவேரா ஹோட்டலில் இருக்கு நீங்கள் எல்லாமே. இந்த சீசன் வந்து we calling it the season of sparkle. எதுக்கான எல்லாமே ஷைனிங்காக இருக்கணும், எல்லாமே பிரைட்டாக இருக்கணும், எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கணும். அதுக்காக we chose this theme for the year 2024. நீங்கள் எல்லாமே உள்ளே வந்த உடனே what you will be seeing is நிறைய டெக்கரேஷனு, லைட்ஸு, ஸ்மைல்ஸு எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க. And I have with me my top chef Jesu with me, and நம்ம F&B General Manager Sampath இருக்காரு. So they will give you a little more detail about what's happening.
மாத்துங்கப்பா, மைக்கு மாத்துங்கப்பா.
இந்த கிறிஸ்மஸ்க்கு நாங்கள் இந்த கிறிஸ்மஸ்க்கு நாங்கள் கம்ப்ளீட்டாக எங்களோட புஃபே ரெஸ்டாரண்ட் பியானோவை கம்ப்ளீட்டாக செட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார் பேசுகிறாள் சென்டர் வாங்க சார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் டிசம்பர்லேருந்து 24th of December வந்து நிறைய Christmas theme decors, photo op, live counter, carving station, holiday mocktail bar, chaat counter, burger, hot dogs, all different kind of English food as well as Indian traditional food also சேர்த்து almost very good wide grand Christmas ஸ்ப்ரெட்டும் வச்சுருக்கோம். ஸோ இந்த பெஸ்ட் என்னன்னா, நம்ம இந்த ஆஃபர் இதில் ஆஃபர் கொடுக்குறோம். நீங்கள் அஞ்சு பேராக வந்தால் மூணு பேருக்கு தான் சார்ஜ் பண்ணுவோம், மூணு பேராக வந்தால் ரெண்டு பேர் தான். ஸோ ஏன் இது பண்ணுறோன்னா, we want எல்லாரும் வந்து எல்லாமே செலிப்ரேட் பண்ணுறது. ஸோ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் பார்ட்டியோ பர்சனல் பார்ட்டியோ வைக்கணும்னா இந்த தீம் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி ஒரு பார்ட்டி வைக்கிறதுக்கு இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே set. All you can come enjoy, have a good time. And our chef will talk about more about the spread. Basically.
Okay, before that நாங்கள் என்ன சொல்லணும்னா சவேரா
நான் மைக்கில் இருக்கீங்கண்ணா.
Ready ma'am.
Savera வந்து எல்லாத்துக்கும் ஹோட்டல் தான். We have been in the business இப்போ 55 வருஷம் மேலே we have been in the business and இது எல்லாமே உங்கள் சவேரா. அதே மாதிரி நமக்கு ஒரு கம்யூனிட்டி கூட இருக்கு இங்கே. டச்சஸ் கிளப் ஒரு கம்யூனிட்டி இருக்குது. லேடிஸ் நம்ம 300 லேடிஸ் பேட்ரனைஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நம்ம O2 gym members எல்லாமே இருக்காரு. அதுக்கப்புறம் பாப் சைக்கிளிங் குரூப் இருக்காரு. க்ரீன் கார்டர்ஸ்னு ஒரு என்வாயன்மெண்ட் குரூப் இருக்காரு. இது எல்லாமே சேர்த்து I think this is what makes up Savera. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, because I think சவேராக்கு நிறைய people love Savera. There's lot of loyalty out there. And not only that, we celebrate the whole of December as a celebration month. நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இன்னைக்கு ஸ்டாஃப் சில்ட்ரனுக்காக ஒரு ஆர்ட் ஒர்க் ஷாப் கூட வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் 3 மணி அது கூட ஸ்டார்ட் ஆகுது. Because பசங்களை எல்லாமே ஸ்கூலுக்கு போயிட்டு இங்கே வந்து ஜாயின் ஆகுறாரு. அதுக்கப்புறம் we also do lots of work for the community also. And 24th நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் எல்லாமே lobby will be filled with carol singing. அந்த கேரல் சிங்கிங் வந்து நம்ம எல்லாமே ஸ்டாஃப் எல்லாமே சேர்த்து, நம்ம டீம் எல்லாமே சேர்த்து we do the carol singing. So December is a beautiful month at Savera. வந்து பாருங்க.
I want to wish everyone a Merry Christmas and a very, very Happy New Year. Thank you very much. In the name of Meena Reddy, I'm the Managing Director, Savera Hotel. Thank you so much.
இருமா இருமா, என்ன மணி அதுங்க?
Okay.
வெளியே.